நேற்று நைட்லேருந்து சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ படுபயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோவில் சில பூசாரிகள் மதுவை குடிச்சிட்டு ரொம்ப ஆபாசமாக ஆடுறதும், கோயிலுக்கு வர பக்தர்கள் மேலே விபூதி அடித்து ரொம்ப அநாகரிகமாக நடந்திருக்கிறாங்க. பக்தர்கள் துன்புறதை பார்த்து சிரித்து ரொம்ப மோசமான செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இது சார்ந்த வீடியோக்கள் வெளியாகி தான் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்திருக்குதுங்க. இதனுடைய பின்னணியை பற்றி பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டத்தில் srivilliputhurல இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற பெரிய மாரியம்மன் கோயில் அப்படிங்கிறது அந்த ஏரியாவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு அடுத்த மாசம் ஜூலை ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. இந்த நிலையில தான் கோமதி விநாயகம், வினோத், கணேசன் அப்படிங்கிற archagargal இந்த கோவில்ல பூஜை மற்றும் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. எனவே இந்த சமயத்துல தான் இப்போ இவங்க மூணு பேருமே குடிச்சிட்டு ஆடுற வீடியோ ஒன்று வெளியாக இருக்குதுங்க. அதுல இஷ்டத்துக்கு பாட்டு போட்டு ஆபாசமும் ஆடிட்டு இருக்காங்க. இதை விட மோசமா என்ன பண்றாங்கன்னா, அந்த கோயில்ல பக்தர்கள் வராங்க. அந்த பக்தர்களை ஒரு இடத்துல எட்டி பார்க்க சொல்லி அவங்க முகத்துல பட்டார்னு விபூதி அடிக்கிறாங்க. இதே மாதிரி அவங்க ரெண்டு மூணு பேருக்கு பண்ணிருக்காங்க. இந்த செயலை பார்த்து ரொம்ப அநாகரிகமா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இதை வீடியோ எடுத்து வேற விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீடியோ தாங்க இவங்களுக்கு வினையாவே முடிஞ்சிருக்குது. இந்த மாதிரி அநாகரிகமா செயல்பட்ட இவங்களை இப்போ அறநிலையத்துறையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பூசாரிகள் அடாவடியில் ஈடுபடுறது அப்படிங்கிறது முதல் முறை கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பல முறை இவங்க மது குடிச்சிட்டு அநாகரிகமா நடந்துக்கிறதாகவும், கோயிலுக்கு வரும் பெண்கள் கிட்ட திருநீரை மொத்தமா அவங்களுடைய முகத்துல அப்பி ரொம்ப அத்துமீறி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புகார் எழுந்திருந்ததுங்க. இந்த சமயத்துல தான் இப்போ இந்த வீடியோ வெளியாகி இருக்குது. கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம, அதுவும் கோயில்ல வந்துட்டு பக்தின்னு கூட பார்க்காம வரக்கூடிய பக்தர்கள் மேல விபூதி அடிச்சு அதை ஒரு விளையாட்டா மாத்தி அதில் ஆனந்தம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்க மனநிலை எவ்வளவு கொடூரமா இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நாங்க நேரடியாக கடவுள் கூட தொடர்பு இருக்கிறோம், கடவுள் கூட பேசுறதுக்கு கூட எங்களுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க கடவுளை மதிக்கக்கூடிய பக்தர்களை மதிக்க தெரியல. எனவே இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கையோட மட்டும் இல்லாம இவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னும், பெண்கள் கிட்ட அத்துமீறதுனால இவங்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்ப கோரிக்கை எழுந்திருக்குதுங்க. இதுல என்ன ஒரு விஷமத்தனமான கருத்து பரப்பப்படுதுன்னா, இந்த செய்திகளோட கமெண்ட்ல என்ன போடுறாங்கன்னா, பாத்தீங்களா பாத்தீங்களா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொன்ன பின்னாடி தான் இந்த மாதிரியான கூத்துக்கெல்லாம் நடக்குது, இதுவே பழைய வழக்கப்படி இருந்திருந்தா இந்த மாதிரியான அட்டூழியங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. கூடவே அறநிலைத்துறை அமைச்சரான sekar babu அவர்களையும் திட்டி வச்சிருக்கிறாங்க. இதை பத்தி பார்த்தோம்னா இந்த குடிச்சிட்டு ஆடுற மூணு அர்ச்சகர்களுமே அரசு மூலமா நியமிக்கப்பட்டவர்களே கிடையாது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நியமிக்கப்பட்டவர்கள் கிடையாது. எனவே இவங்களாவே கோவிலோட உளவார பணி, தொண்டு பணி அப்படின்னு செஞ்சு இவங்களே அர்ச்சனை மற்றும் பூஜைகளை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுது. அதுலயுமே கோமதி விநாயகம் அப்படிங்கிறவர் தான் அந்த கோவில்ல உதவி அர்ச்சகராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. மீதி இருக்கிறவங்க எல்லாமே இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு இல்லையா, அதுக்காக உதவி செய்ய வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்குதுங்க. எனவே தான் இவங்க மேல இப்போ ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இவங்க யாருமே இந்த கோவில் பணிகளை ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்கிறாங்க. மேலும் இன்னொரு பக்கம் பழையபடி இருந்திருந்தா கோயில் சுத்தமா இருந்திருக்கும், இப்போ அசுத்தம் பண்ணிட்டா அப்படின்லாம் கதறாங்களே, இதுக்கு முன்னாடி கோவில் கருவறைக்குள்ள வச்சு அத்துமீறின வீடியோக்கள்லாம் வெளியாகிச்சு, அதெல்லாம் இவங்க கண்ணில் பட்டுச்சா இல்லையான்னு தெரியல. எனவே இந்த வீடியோவை சாக்கா வச்சுக்கிட்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற திட்டத்தின் மேல இருக்கிற வன்மத்தை இங்க வந்து கக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. எனவே இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அண்மையில மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் இந்து கோயில்களை விட்டு அறநிலைத்துறை வெளியேறணும் அப்படின்னும் இந்துக்கள் கோயில்களை இந்துக்கள் கிட்டே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. எனவே அவங்க சொல்றபடி இப்படி ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கிட்ட ஒப்படைச்சா நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவே எடுத்துக்காட்டுங்க. மேலும் கலைஞர் பராசக்தி படத்துல வசனம் எழுதினார் இல்லையா, கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் திருடர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுதாங்க நமக்கு ஞாபகம் வருது.